சிம்சோனை போல ஆண்டவருடைய இரக்கத்தை நினைவுக்கு கொண்டு வாருங்கள். கதறி எழுது ஜெபியுங்கள். ஆண்டவரே என்னை மன்னியும், உமக்கு எதிராக பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னியும், என்னை மன்னியும், இந்த ஒரு விசை என்னை மன்னியும் என்று சொல்லி கதறி எழுது ஆண்டவரிடம் நீங்கள் வேண்டுங்கள். நிச்சயமாக அவர் உங்கள் பாவங்களை மன்னிப்பார். உங்கள் குற்றங்களை அவர் ஒருபொழுதும் நினைவில் கொள்ளவே மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் உங்கள் பாவங்களை ஒருபொழுதும் நினைவு கூறவே மாட்டார். நீங்கள் எப்படிப்பட்ட பாவம் செய்திருந்தாலும் நான் பாவி என்ற ஒரு உணர்வு வந்து உள்ளம் குத்துண்டவர்களாக நான் என் ஆண்டவரிடம் செல்வேன், பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்றுக்கொள்வேன், அவர் என்னை மன்னிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அவருடைய இரக்கத்திலும் அவருடைய அன்பிலும் நீங்கள் நம்பிக்கை வைத்து ஆண்டவரை அணுகினீர்கள் என்றால், உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து அவரிடம் மன்னிப்பு வேண்டுவீர்கள் என்றால், நிச்சயம் நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்கள் தீ செயல்களுக்கும் குற்றங்களுக்கும் ஏற்ப அவர் உங்களை தண்டிக்கவே மாட்டார். Praise Lord.
Praise.